நாம் சொல்கிறதுண்டு, நான் கடுமையாக இன்றைக்கி காலையிலேருந்து அவ்வளவு கடுமையான வேலைகள் செய்தேன், ரொம்ப கடுமையாக நான் படித்தேன், அந்த லெசனை படித்தேன், இந்த அளவுக்கு நான் முன்னேறி வந்திருக்கேன். அந்த உறவுக்காரங்களுக்கு நான் ரொம்ப கடுமையாக என்னோட அந்த உழைப்பை அந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்து நான் அவங்களுக்கு அந்த ஹெல்ப் பண்ணேன். எவ்வளவு கடுமையாக நான் வந்து உழைச்சிருந்தேன்னா நான் அந்த வீட்டை கட்டியிருப்பேன். இப்படியெல்லாம் நம்ம கடுமைங்கிற அந்த ஜோனுக்குள்ளே போகிறோம்ல. கடுமை அப்படிங்கிறது என்ன? நம்மளோட ஒரு இயல்பான ஜோனுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயந்தான் கடுமைங்கிறது. அந்த கடுமையால் நாம் பாதிக்கப்பட்டிருக்கோங்கிறது நாம் உணர்ந்துற அந்த நேரத்தில் நமக்கு எல்லாமே கைவிட்டு போயிருக்கோம். நம்மளோட ஆரோக்கியம், நம்மளோட மக்கள், அதாவது நம்மளோட சுற்றத்தார், நம் பிள்ளைகள், இப்படி இப்படி இது போல் கடுமை அப்படிங்கிற இப்போ கடுமையாக நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் குடும்பத்தை பார்க்குறதுக்கு தவறிடுறீங்க. அதுபோல் அந்த கடுமைங்கிற வார்த்தையை கொஞ்சம் நாம் விளக்க தான் வேணும். யோசித்து பாருங்கள். உதாரணமாக சொல்லணுன்னா ஒரு படிப்பையே எடுத்துக்கலாம். கடுமையாக படிக்கிறது அப்படிங்கிறது வேணாம், அது உங்களுக்கு ரொம்ப சோர்வை தரும். பிடிக்காமல் ஒரு விஷயத்தை செய்கிறது போல் இருக்கும்போது மன ஆரோக்கியம் கெடுது. இயல்பாக இருங்க, உங்களோட இயல்புக்கு மீறி கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க. இது போல தான் எல்லா விஷயங்கள்லையுமே நமக்கான ஒரு சக்தின்னு இருக்குல்ல, அந்த சக்திக்கு அப்பாற்பட்டு செய்கிறது தான் கடுமை. இதை தவிர்க்கணும் நாம். உலகம் ஓடுற ஓட்டத்துக்கு ஓடிட்டு போகட்டும், அதுக்காக அப்படி நம்ம கடுமையாக அது கூட போராடணுங்கிறது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் நோக்கத்தில் தான் இதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன்.